டாக்டர் சொல்லுவான், சார் நீங்கள் சாப்பிடக்கூடாது, இனி உங்களுக்கு சுகர், டீ போட்டு குடிக்காதீங்க, ஃபேக்டரியே அவரை பேரில் நிரிக்கும் குடிக்க இயலாது, ஏலா முடிஞ்சு கதை. எத்தனை கோடீஸ்வரம் பட்டையில் சாப்பாட்டு இங்கே பார்த்துக்கு படுக்க, இனி சாப்பிட இயலாது, பட்டையில் தான் போடணும், முடிஞ்சு. எல்லாம் எழுதினா தான் கிடைக்கும். அமெரிக்காவுக்கு ஜனாதிபதி ஆனாலும் எழுதப்படாதது கிடைக்காது. சோமாலியாவில் பிச்சை எடுத்தாலும் எழுதினது கிடைக்கும். இதுதான் ஈமான். சாகணும் என்று நஞ்சு குடிக்கிறவன் தப்புறான், வாழணும் என்று மருந்து குடிக்கிறவன் சாவுறான். இதுதான் விதி. விதியில இருந்தா மதுலால உளுந்தாலும் சாவான், விதியில இருந்தா மாடியால உளுந்தாலும் பொழைப்பான். இது நம்பினா டென்ஷன் பாதி குறையுது. எந்த டென்ஷனும் இல்லை, என்ன நடந்தாலும் ஒரே வேர்டு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் எழுதல, ஹலாஸ், விட்டுட்டு போயிட்டே இருப்பான். என்ன செய்யலாம்? நம்மகிட்ட இருக்கிற கோடிக்கணக்கான சொத்தை ஒருத்தன் ஏமாற்றி அவன் பேர்ல மாட்டி எழுதிட்டான், நம்ம ரோட்ல நிற்கிறோம். சூசைட் பண்ணிடுவாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க. இலங்கையில ஒரு மாற்று மத சகோதரர் ஒரு கிராமப்புறத்துல ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசை கொண்டு போய் ஒரு கடையில பொருள் வாங்குறார். அவன் ஐநூறு ரூபாய்க்கு தெரியாதனமா மிச்சம் கொடுத்துட்டான். இவரும் வீட்டை போய் பார்க்குறாரு, மிச்சத்தை குறைய தந்துட்டான். அவர் திரும்பி வாரார். அவனுக்கு அந்த ஐயாயிரம் ரூபா அந்த ஊர்ல சொல்றாங்க கிட்டத்தட்ட ஒரு மாசத்து செலவு அவனுக்கு. அவன் திரும்ப வந்து, ஐயா நீங்க ஐநூறு ரூபாய்க்கு தான் மிச்சம் தந்த. அவன் சொன்னான், இல்லை நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு மிச்சம் தந்துட்டேன். கெஞ்சி பார்த்தான் தரல. வீட்டை போய் சூசைட் பண்ணிட்டான். ஐயாயிரம் ரூபாய் சூசைட் பண்ணிட்டான். அவனுடைய மனநிலை எப்படி இருந்தீங்க பாரு. அதை அவனால் தாங்க முடியல, அவனால் எடுக்க முடியல. ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு, அதில் ஐநூறுரூவா கிடைச்சிருக்கு, நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் லொஸ்ட்டு. அதுக்கு சூசைட் பண்ணிக்கான். இது அவருடைய மனநிலை. இதுவே நம்ம முஸ்லீம்களாக இருந்தா, யாழ்ப்பாணத்திலிருந்து ஓடி வந்தோமே தொண்ணூறு தொண்ணூத்தொன்றில் ஒரு லட்சம் பேர் இருநூறுவா காசோட வந்தோம். வாங்கி வச்ச இன்னொரு செருப்பு எடுக்கலை, காதில் கிடந்த தோடு எடுக்கலை, கழுத்தில் கிடந்த மாலை எடுக்கலை, அடுக்கி வச்ச உடுப்பு எடுக்கலை, கட்டி வச்ச ஊட்டை ரசிக்க முடியலை, வாங்கி வச்ச வாகனம் என்ன, வயல் என்ன, எல்லாம் விட்டுட்டு நடுத்தருவுக்கு வந்து வசதிக்காரர்கள் எல்லாம் பேப்பரை விரித்து புத்தளத்தில் சாப்பாடு வேண்டி திண்டோமே. ஒருத்தன் சூசைட் பண்ணானா? ஒருத்தன் சூசைட் பண்ணானா? இல்லையே. ஏ கலா கதிர், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. என்னதான் போனாலும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஹலாஸ் ஹலாஸ், அவ்வளோதான்.
இந்த கலாக்கதிரை ஈமான் கொண்டுட்டால் நமக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கலாம். இந்த கலாக்கதிர் யாரு தந்தது, யாரு செய்தான்? அல்லாஹ் நான் ஏற்பாடு செஞ்சுட்டேன், நான் எழுதிட்டேங்கிறான். அதான் அல்லாஹ்வுடைய திக்ர். அந்த அல்லாஹ்வுடைய திக்ர் வரும்போது அதை தாங்க முடியுது. இது ஒன்று. ரெண்டாவது என்ன ரெண்டாவது என்ன என்ன நடந்தாலும் அதில் ஒரு நலவு இருக்குது. சூரத்துல் பக்கராவில் இருநூத்தி பதினாறாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான், வஅஸா அன் தக்ரஹு ஷையன் வஹுவ கைருல் லக்கும் வஅஸா அன் துஹிப்பு ஷையன் வஹுவ ஷர்ருல் லக்கும் வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். நீங்க சில விஷயத்தை வெறுப்பீங்க, அதுவோ நல்லதாக இருக்கும் நிலையில் இருக்கும். நீங்க சில விஷயத்தை விரும்புவீங்க, அதுவோ கெட்டதாக நிலையில் இருக்கும். எது எப்படி எங்க நடக்கணுங்கிறத அல்லாஹ் தான் அறிந்தவன், உங்களுக்கு தெரியாதுங்கிறான். நாம நல்லவன் நினைப்போம், அல்லாஹ்க்கு தெரியும் இது கெட்டது, உனக்கு தர மாட்டேன்டா அப்படின்றான். முதல்ல இறைவனை இரக்கனா பார்க்கணும், அரக்கனா பார்க்கக்கூடாது. உம்மா அடிச்சாலும் பிள்ளை உம்மாண்டு கத்துது, அது குழந்தையின் மனசு. நம்ம அல்லாஹ் சோதிச்சாலே தொழுகையை விடுறோம், இது பெரியவங்க மனசு. அந்த குழந்தைக்கு இருக்கிற மனசாவது நமக்கு வர்றது இல்லையா? அல்லாஹ் சோதிக்கிறான், ஏதோ காரணம் இருக்குமென்று திரும்பவும் அல்லாஹ் கிட்ட கேட்க தெரியாதா? உம்மா அடிக்கும் போதே உம்மாண்டு கத்துதே புள்ள, அதுக்கு தெரியும் உம்மா தான் நம்மளை அணைக்கணும். இப்ப நமக்கு தெரியணுமே, அல்லாஹ் தான் நமக்கு ஆறுதல் தரணும். சோதனைகள் வரும், அல்லாஹ் ரப்பே எனக்கு காப்பாத்தியா அல்லாஹ் என்ற கஷ்டத்தை போக்கியா அல்லான்னு அல்லாஹ் கிட்ட கேட்கணும். தொழுகையின் பக்கம் விரைந்து ஓடு. கஷ்டங்கள் வரும்போது தொழுகையின் பக்கம் விரைந்து ஓடு, தொழு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்பட்டால் தொழுகையின் பக்கம் விரைவாங்க. முடியும் வரைக்கும் தொழுதுகிட்டே இருப்பாங்க. பிரச்சனைன்னு வந்துட்டா தொழுகைக்கு எழும்பிடுவாங்க. அவர் என்ன சொல்றார்? தொழுகையில் நிம்மதி இருக்கிறது. சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க? தூண்டில் போடுங்கிறாங்க. தூண்டில் போடுறதால என்ன நடக்குது? தூண்டில் போடுறதால என்ன நடக்குது? மைண்டு கொஞ்ச நேரம் கன்வெர்ட் ஆகுது. பிரச்சனையை விட்டு போட்டு மீன் இழுக்குதா இழுக்குதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறது. தொழுகையை அஞ்சு டைம் நாம செய்கிறோம். அவன் தூண்டில் ஒரு மாசத்துல ஒரு தரம் தான் போறான். நாம ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் கடையை அப்படியே வச்சு போட்டு வந்து அல்லாஹ் அக்பர் அவ்வளவு பிரச்சனையும் தூக்கி முதுகுக்கு பின்னால போட்டு போட்டு தக்பீரை கட்டினா மைண்டு கன்வெர்ட். இங்கே சுஜு செய்கிற இடத்த பார்த்துக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் இன்னொரு சூரா ருக்குவுக்கு போகிறான். சுப்ஹான ரப்பியல் அலீம், சுப்ஹான ரப்பியல் அலீம், சுப்ஹான ரப்பனா வலக்கல் ஹம்த். மர சுப்ஹான ரப்பியல் அலா, மர அத்தஹியாத் ஓதுறோம், மர தக்பீருக்கு வாரோம், மர போகிறோம். இதெல்லாம் செஞ்சு அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறோம், சலாம் கொடுக்குறோம். சலாத்துக்கு முதல் துவா கேட்குறோம் அத்தஹியாத்தில், அல்லது சலாத்துக்கு பிறகு துவா கேட்குறோம். மைண்டை கன்வெர்ட் பண்ணியாச்சு, எழும்பியாச்சு. இப்போ ரிலாக்ஸ். அஞ்சு டைம் நாம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எப்படி ஒரு தொழுகையாளிக்கு பிரச்சனை வரும்? இதைத்தான் அல்லாஹ் சொல்ல சூரத்து ராதினுடைய இருபத்தி எட்டாவது வசனம், அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் உள்ளத்துக்கு நிம்மதி இருக்கிறது என்று அல்லாஹ் என்ன அழகா சொல்லிட்டானே இல்லையா? அவன் என்ன தூண்டல் போட சொல்றது? நாம அஞ்சு நேரம் தொழுதுகிட்டு இருக்கிறோமே, இதானே எவ்வளவு பெரிய ஒரு நிம்மதியான ஒரு விஷயம். எனவே கலா கதிரை நம்பி அடுத்தது அது நலவுக்கென்று நம்பினால் பிரச்சனை சரியாயிடும். நலவுக்கு எப்படி நலவு எப்படி என்கிறது தெரிஞ்சாலும் தெரியாட்டி நலவுதான். இதுக்கு உதாரணமா சூரத்துல் கஹ்ஃப் ஐம்பத்தஞ்சாவது வசனத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு வழிகாட்டியா வச்சிருக்கிறான் பாருங்க. ஹிலர் அலைஹிஸ்ஸலாத்தை போய் சந்திக்க சொல்றான் மூசா நபியை, ஹிலர் நபியை போய் சந்திங்க, ஹிலர் அலைஹிஸ்ஸலாத்தை போய் சந்திக்கங்கிறான். அவரை போய் சந்திக்கிறார் இவர். ஹிலர் அலைஹிஸ்ஸலாத்தை மூசா நபி போய் சந்திக்கிறார். ரெண்டு பேருமே ஒரு பயணம் போறாங்க. கப்பல்ல இறங்குற நேரம் ஆகுது. கப்பலுக்கு எடுபடி என்று ஓட்டையை போறாரு ஹிலர் அலைஹிஸ்ஸலாம். இயல்பிலேயே அநியாயத்தை தட்டி கேட்கிற மனப்பாங்குள்ளவர்.